பொண்டாட்டி நீ பொண்டாட்டி நீ தாண்டி செல்ல குட்டி செல்ல.
ஏண்டா மவனே, காலையில போனவ இன்னும் வீடு வந்து சேரல, எங்கடா போய் தொலைஞ்சா?
நான் அவளை காலையில இருந்தே பார்க்கலையேம்மா.
இந்தா வந்துட்டால.
ஏட்டி சின்ன பொண்ணு, முட்டு நேரம் எங்கட்டி போய் தொலைஞ்ச?
நான் எங்கேயும் போலங்க, கிச்சன்ல தான் இருந்தேன்.
பொய் சொல்லாதடி, நான் இப்ப அங்கிருந்தானே வர்றேன், உன்னை பார்க்கலையே.
உங்களுக்கு சரியா கண்ணு தெரியாதுல்ல அத்தை, அதான் நான் நின்னதை பார்க்கல.
என்னடி சொன்ன வளர்ந்த மாடே? காலையில என்ன தடி சமைச்சு வச்சிருந்த? சாம்பார்ல உப்பே இல்லை.
அதுவாத்த சாம்பார்ல உப்பு கரைஞ்சு போயிருக்கும், விடுங்கத்த.
என்னடி சொன்ன? இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ம் ஓசியில உட்காந்து தின்னுக்கிட்டு நம்மளை குறை சொல்லிக்கிட்டு இருக்கா பாரு பாரட்ட.
ஏட்டி சின்ன பொண்ணு, வாய மூடு.
ஏங்க நான் ஒண்ணுமே சொல்லலையே, வாயை மூடிக்கிட்டா எப்படிங்க பேசுறது?
எப்ப பார்த்தாலும் ஏட்டிக்கு போட்டியாவே பேசிக்கிட்டு இருக்கா. இவளா ஒரு மனுஷியா? ஒரு வேலை பார்க்கறது இல்ல.
அத்தை உங்களுக்கு என்ன வேலை பார்க்கணும் சொல்லுங்க, இப்பயே பார்த்துட்டு போறேன்.
நீ ஒன்றும் பார்க்க வேணாம் தாயே, பேசாம இரு.
<laughs> சரித்த, இனிமே எந்த வேலையும் பண்ண மாட்டேன், சரியா?
ம்
ஏட்டி சின்ன பொண்ணு, பேசாம இருடி.
யோ போயா.
ஆமா, பேசிக்கிட்டு இருக்கும் போதே போனை வச்சுட்டேன், என்னாச்சு?
அம்மா கூப்பிட்டாங்க ஜீவா, அதான்.
ஓ அப்படியா, சரி.
ஆமா, நீ என்ன காலையில எந்திரிச்சதுல இருந்து ஒரு ஃபோன் இல்லை, மெசேஜ் இல்லை, என்னதான் நினைச்சிட்டு இருக்க? என்ன பண்ணிட்டு இருந்தா?
என்னடி ஆச்சு செல்லம் உனக்கு?
ம் நீ இப்படியெல்லாம் பேச மாட்டியே.
<laughs> சரி வித்யா, நீ கிளாஸ்க்கு போ, நம்ம ஈவினிங் பேசலாம் சரியா?
ம் சரி. ஆ அப்புறம் ஜீவா ஒன்று சொல்ல மறந்துட்டேன்.
என்னது?
அது I love யூடா செல்லம்.
<laughs> கழுத எப்படி போறான் பாரு.
ஏ இந்த ஆஃப் சாரியில் நீ சூப்பராக இருக்கடி மது.
ஆமாம், சார் ப்ராஜெக்ட் ட்ராப் பண்ண சொன்னார், நீ ட்ராப் பண்ணிட்டியாடி?
அச்சச்சோ ஆமாடி, மறந்தே போச்சுடி. நான் ரகு கிட்ட ட்ராப் பண்ண தர சொல்லி சொன்னேன், என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல. இன்னும் நான் அவன்கிட்ட கேட்கவும் இல்லை.
அண்ணி, அப்போ அவன் உங்களுக்கு மட்டும் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கானா? அப்போ எனக்கு?
அடியை தின்னி முட்டை, அதை உங்கள் அண்ணன்கிட்ட கேளுடி, என்கிட்ட கேட்குற?
ம் அண்ணி. ஏய், நீ வேணா ஜீவாட்ட கேளுடி. ம் அதுவும் நல்ல ஐடியாதே, அவங்கிட்டே கேட்போம். அடி பாவி, நான் சும்மா சொன்னேன்டி, உடனே பல்ல காட்டுவியே. போடி, எப்போ பார்த்தாலும் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்க. என்னங்கடி எப்போ பார்த்தாலும் மூணு பேர் ஒன்றாவே தான் இருப்பீங்களோ?
அதில் உனக்கு என்னடி வந்துச்சு? போடி பேசாம.
அதை நீ சொல்லாத சரியா?
<laughs> நீ ஏன் எங்கள் வீட்டில் வேலை பார்க்குற ஒரு வேலைக்காரி மட்டும்தான், சரியா? நீ எல்லாம் பேசாத.
ஏய் ராதா, என்ன பேசுற? அவங்க என்னோட அண்ணி, அதை தெரிஞ்சுக்கோ.
விடு வித்யா, இவ தான் நம்ம வீட்டில் ஒரு வேலை பார்க்காம தண்டச்சோறு தின்னுக்கிட்டு இருக்கா. இதில் இவங்க அம்மா வேற, ரெண்டு பேரும் சேர்ந்து டெய்லி வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது. சோத்துல உப்பு இல்லை, சாம்பாரில் உப்பு இல்லை, இது மட்டும்தான் இவங்களுக்கு தெரியும். ஆனால் உண்மையிலே இவங்க ரெண்டு பேருக்கும் உப்பு காரம் இல்லாமத்தான் கொடுக்கணும். அப்பாவாது அறிவு வளருமான்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ என்னடி சொன்ன?
ஏய் ராதா, அண்ணனுக்கு மட்டும் இது தெரிஞ்சிச்சு நீ காலி, உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு. சீ, நீ எல்லாம் ஒரு பொண்ணா? ஏய் வாங்கடி போலாம். இவளை ரகு கிட்ட சொல்லி என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
வித்யா வேணாம், ரொம்ப கோவப்படுவான், எதுவும் சொல்ல வேண்டாம்.
இல்ல நீ அது அவ.
ப்ளீஸ் வித்யா வேணாம்.
இவ என்னடி இப்படி சொல்லிட்டு போறா? இவளை சும்மாவே விடக்கூடாது. அன்னைக்கு வீட்லயும் காலேஜ்லயும் ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கா. ஆமாடி, நீ சொல்றது தான் சரி. சீனியர்கிட்ட இப்பவே சொல்லிடுவோம். அவ கிடக்கா சரியா? இல்லை இல்லை, நான் வீட்டில் போய் அண்ணன்கிட்ட சொல்லிக்கிறேன். அவ கொடுத்தத ரகுவை வச்சே திருப்பி தருவோம். நீ வீட்டுக்கு வாடி, இன்னைக்கு இருக்கு உனக்கு.